தமிழ் வாழ்க, தமிழர்கள் வாழ்க வளமுடன். உலகெங்கிலும் வாழும் தமிழர்களுக்காக சவுதி தமிழ் மீடியாவின் தலைப்புச் செய்திகள்.
ஜகாத்துல் ஃபித்ரை உணவாக வழங்க வலியுறுத்தியுள்ள கிராண்ட் முஃப்தி. மக்கா மற்றும் மதீனாவில் குர்ஆன் நிறைவு தொழுகையில் 2.5 மில்லியன் வழிபாட்டாளர்கள் கலந்து கொண்டனர். மக்கா மற்றும் மதீனாவில் 10,000க்கும் மேற்பட்ட வசதிகளை ஆய்வு செய்த சிவில் பாதுகாப்பு பொது இயக்குநரகம். ஈத் உல் ஃபித்ர் புதன்கிழமை தொடங்கும் என்று சவுதி உச்சநீதிமன்றம் அறிவித்துள்ளது. செயற்கை நுண்ணறிவு மற்றும் டிஜிட்டல் தீர்வுகளுடன் உம்ரா சேவைகளை மேம்படுத்தும் சவுதி தரவு மற்றும் செயற்கை நுண்ணறிவு ஆணையம்.
விரிவான செய்திகள்.
முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் சுன்னாவான ஜகாத்துல் ஃபித்ரை பணமாக கொடுக்காமல் உணவாக வழங்கப்பட வேண்டும் என மூத்த அறிஞர்கள் கவுன்சில் மற்றும் புலமையியல் ஆராய்ச்சி மற்றும் இஃப்தாவிற்கான நிரந்தர குழுவின் தலைவர் சவுதி அரேபியாவின் grand Mufti Sheikh Abdul Aziz Al Sheikh மீண்டும் உறுதிப்படுத்தினார். ஜகாத்துல் ஃபித்ர் என்பது கோதுமை, அரிசி, திராட்சை போன்ற உணவுப் பொருட்களாக ஜகாத்துல் ஃபித்ர் பெருநாள் தினத்திற்கு ஓரிரு நாட்களுக்கு முன்பு கொடுக்கப்பட வேண்டும் என்று கிராண்ட் முஃப்தி கூறினார். ரமதான் 28 அல்லது 29ஆம் தேதிகளிலிருந்து ஜகாத்துல் ஃபித்ர் விநியோகிக்கப்படலாம் மற்றும் அவை நியமிக்கப்பட்ட பிரதிநிதிகள் மூலம் தேவைப்படுபவர்களுக்கு நேரடியாக விநியோகிக்கப்பட வேண்டும் என்று அவர் வலியுறுத்தினார். வயது, பாலினம் அல்லது அந்தஸ்தை பொருட்படுத்தாமல் ஒவ்வொரு முஸ்லிமுக்கும் ஜகாத்துல் ஃபித்ர் என்பது கட்டாயமாக்கப்பட்டுள்ளது என்று கிராண்ட் முஃப்தி சுட்டிக்காட்டினார். ரமதானின் 29வது இரவில் ஷேக் அப்துல் ரஹ்மான் அல் சுதைஸ் தலைமையில் 2.5 மில்லியனுக்கும் அதிகமான வழிபாட்டாளர்கள் மக்காவில் உள்ள பெரிய மசூதியில் குர்ஆன் ஓதுவதை குறிக்கும் இஷா மற்றும் தராவிஹ் தொழுகைகளில் பங்கேற்க திரண்டனர். பெரிய பள்ளிவாசல் மற்றும் நபிகள் நாயகம் மசூதியின் பொது விவகார இயக்குநரகம் பார்வையாளர்கள் அனைவருக்கும் வசதியாக இருக்கும் வகையில் விரிவான ஏற்பாடுகளை செய்திருந்தது. சவுதி அரேபியாவின் சேவைகளுக்கு வழிபாட்டாளர்கள் தங்களின் நன்றியை தெரிவித்தனர். மதீனாவில் உள்ள நபிகள் நாயகத்தின் மசூதியில் தராவிஹ் தொழுகையின் போது குர்ஆன் ஓதுதல் நிறைவு பெற்றது. முழு முஸ்லிம் சமூகத்திற்கும் மன்னிப்பு கோரி ஷேக் சலா அல் புதை தொழுகையை நடத்தினார். வழிபாட்டாளர்களின் வருகையை எளிதாக்கவும் ஜம்ஜம் நீர் விநியோகம், முதியோர்களுக்கு இருக்கை ஏற்பாடுகள் போன்ற வசதிகள் மூலம் அவர்களின் பாதுகாப்பை உறுதி செய்ய முழுமையான தயாரிப்புகளை ஜெனரல் பிரசிடென்சி மேற்கொண்டது. ரமதானின் போது சிவில் பாதுகாப்பு பொது இயக்குநரகம் மக்கா மற்றும் மதீனாவில் 10,047 தங்குமிடங்கள் மற்றும் வசதிகளில் விரிவான பாதுகாப்பு ஆய்வை மேற்கொண்டுள்ளது. இரண்டு புனித மசூதிகளுக்கு வருபவர்களின் பாதுகாப்பு நடவடிக்கைகளை மேம்படுத்துவதில் சிவில் பாதுகாப்பு பொது இயக்குநரகம் கவனம் செலுத்தியது. இந்த முயற்சி சிவில் பாதுகாப்பு விதிமுறைகளுக்கு இணங்குவதற்கான முயற்சிகளின் ஒரு பகுதியாகும்.
சவுதி உச்சநீதிமன்றம் செவ்வாய்க்கிழமை ஏப்ரல் 9, 2024 அன்று ரமதானின் 30 நாட்கள் நிறைவடையும் என்றும் ஏப்ரல் 10 புதன்கிழமை ஈத் அல் ஃபித்ரின் முதல் நாளாக இருக்கும் என்றும் அறிவித்துள்ளது. இந்த முடிவு ரமதானின் முடிவை தீர்மானிக்க பிறை நிலவை பார்க்கும் இஸ்லாமிய பாரம்பரியத்தின் அடிப்படையில் அமைந்துள்ளது. நீதிமன்றத்தின் தீர்ப்பு நாடு முழுவதும் உள்ள முஸ்லிம்கள் ஒற்றுமையுடனும் மகிழ்ச்சியுடனும் ஈதுல் ஃபித்ரை கொண்டாட தயாராகலாம் என்பதை உறுதிப்படுத்துகிறது. சவுதி தரவு மற்றும் செயற்கை நுண்ணறிவு ஆணையம் உம்ரா பருவத்தில் 2 புனித மசூதிகளின் பார்வையாளர்களுக்கு சேவை செய்யும் அரசு நிறுவனங்களுக்கு பாதுகாப்பான டிஜிட்டல் சேவைகள் மற்றும் செயற்கை நுண்ணறிவு ஆகியவற்றை பயன்படுத்தி அறிவார்ந்த தீர்வுகளை உருவாக்க உறுதி பூண்டுள்ளது. உம்ரா பயணிகள் மற்றும் பார்வையாளர்களுக்கு சேவைகளை வழங்குவதை நோக்கமாக கொண்டு SDAIA பல அரசாங்க துறைகளின் சேவைகளை தவக்கல்னா பயன்பாட்டில் ஒருங்கிணைத்துள்ளது. இது 7 மொழிகளில் கிடைக்கிறது மற்றும் 77 நாடுகளில் அணுகலாம். SDAIAவின் பசீர் இயங்குதளமானது கூட்டங்களை ஒழுங்கமைப்பதற்கான தேசிய வழிமுறைகளை மேம்படுத்தும் தொழில்நுட்ப தயாரிப்புகளை வழங்குகிறது. நிகழ்நேர பகுப்பாய்விற்கான மேம்பட்ட தரவு பகுப்பாய்வு டேஷ்போர்டுகளை வழங்குகிறது. இந்த முயற்சிகள் 2 புனித மசூதியில் உம்ரா செய்பவர்களுக்கும் பார்வையாளர்களுக்கும் தடையற்ற அனுபவத்தை உறுதி செய்வதையும் எல்லை கடக்கும் இடங்களில் செயல்பாடுகளை மேம்படுத்துவதையும் நோக்கமாக கொண்டுள்ளது. இன்றைய வர்த்தக செய்தி. சவுதி ரியாலுக்கு நிகரான இந்திய ரூபாயின் ஆன்லைன் மதிப்பு ரூபாய் 22.19. ஸ்ரீலங்கா ரூபாயின் ஆன்லைன் மதிப்பு ரூபாய் 79.63. அமெரிக்க டாலருக்கு நிகரான இந்திய ரூபாயின் மதிப்பு ரூபாய் 83.21. அதுபோல் இலங்கை ரூபாயின் மதிப்பு ரூபாய் 298.61. ஒரு யூரோவுக்கு நிகரான அமெரிக்க டாலர் 1.09 என்ற மதிப்பில் உள்ளது. இனி இன்றைய தங்க விலை நிலவரத்தை பார்ப்போம். சவுதி அரேபியாவில் 22 கேரட் 1 கிராம் 268 ரியால்கள், ஒரு பவுன் 2144 ரியால்கள். இந்தியாவில் 22 கேரட் தங்கம் 1 கிராம் ரூபாய் 6575 என்ற அளவிலும் ஒரு பவுன் ரூபாய் 52,600க்கும் விற்கப்படுகிறது.
நேயர்களே, புதிய செய்திகளுக்காக சவுதி தமிழ் மீடியாவுடன் இணைந்திருங்கள். இன்றைய செய்திகளை உங்களுக்காக வாசித்தளித்தவர் நான் முகமது இஸ்மாயில்.
அன்பு தமிழ் உறவுகளே, எங்கள் சேவை மேம்பட உங்களின் கருத்துக்களை கமெண்ட் செய்யுங்கள். தினந்தோறும் எங்கள் செய்திகள் உங்களை வந்தடைய எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை அழுத்தி அதில் ஆல் என செலக்ட் செய்யுங்கள். மேலும் நீங்கள் அறிந்து கொண்ட செய்திகளை உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் செய்து உதவுங்கள். நன்றி. மீண்டும் சந்திப்போம் புதிய செய்திகளுடன்.